அல்லும் பகலும் ஆண்டவனே துணையென்று வாழும் மேஷராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. வாழ்க்கை வளமா நலமா வாழ்ந்துதான் பார்ப்போமே. வாழவே வழி இல்லையே, ரொம்ப வலிக்குது. இதுதான் மேஷத்துடைய இப்ப இருக்கக்கூடிய மனநிலை. இது மாறுமா? விடை கிடைக்குமா? எந்த தெய்வம் எனக்கு பதில் சொல்லும்? தூக்கி வைப்பதும் அவனே, உன்னை தூக்கி சுமப்பதும் அவனே. நம்பிக்கையுடன் ஓடு, நிழலாய் அவன் வருவான், உன்னை காத்திடுவான், நெஞ்சில் அவனே என்றும் சிவனே. மேஷராசிக்கு புரிஞ்சிருக்கும். சிவனை தொழுக, சிவனை நினைக்க, சிவபெருமான் கிட்ட சரணாகதி அடைய எல்லாம் மாறும், வளமாக நலமாக. உங்களுடைய கேள்விக்கான பதில் இதுவே. அம்மா, நான் செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்டவன். அப்படி பார்த்தா நான் முருகப்பெருமானில் வழிபாடு செய்யணும், கரெக்டு தாங்க. ஆனா அவரையே உருவாக்கின சிவபெருமான வழிபாடு செய்தா எந்த மாதிரியான பலன் கிடைக்கும்? உணர்ந்து வழிபாடு செய்யும். அதாவது சிவ தேடல் தொடங்கி விட்டால் கர்ம வினைகள் தொடராம நாம தப்பிச்சுக்கலாம். அதை மனசுல வச்சுக்கோங்க. மாற்றத்தை தேடி சிவபெருமான் கிட்ட உங்க மனசை ஒப்படைச்சிருங்க. சக்தியும் நீதான், பக்தியும் நீதான். சிவனே, நீ இல்லாட்டி இங்க அணுவும் இல்லை, ஆசையும் இல்லை. இப்படி மொத்த ஆசபாசங்களையும் மொத்த தேடல்களையும், புரியுதுங்களா, மொத்த கஷ்டங்களையும் எல்லாத்தையுமே அந்த சிவபெருமான்கிட்ட ஒப்படைச்சிருங்க. அவர் பார்த்துப்பார். சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் ஆதியும் அவர் தான், அந்தமும் அவர் தான். ஆக்கவும் தெரியும், அழிக்கவும் தெரியும். நம்முடைய கஷ்டங்களை போக்குறதுக்கு அவர் தெரியாதா? வழி கொடுப்பார், வாழ்க்கையும் கொடுப்பார். ஸோ அந்த வகையில மேஷம் வந்து இப்போ ஒரே கன்ஃபியூஷனா இருக்கும். என்னம்மா சொல்ற, ஏதோ பேசிட்டு இருக்க, கொஞ்சம் புரியுற மாதிரி தான் சொல்ல. எல்லாம் இருக்கட்டும், என்ன சிவபெருமான வழிபாடு செய்யணுமா? சரி ஓகே, நான் பண்ணிக்கிறேன். வேற இப்ப இந்த பதிவு எதுக்கு, என்ன சொல்ல வர, தலைப்பு என்ன போட்டிருக்க? மறுபிறவி எடுக்கக்கூடிய மேஷம், புரியுதுங்களா? ஆனா இனி உயிரே போனாலும் இதை மட்டும் செய்யக்கூடாது. ஜூன் ஒன்னாம் தேதி முதல் உங்க வாழ்க்கையில ஒரு சில அதிசயங்கள் நிகழப்போகுது. அலட்சியப்படுத்தாம இதை பாருங்க, நல்லா இருப்பீங்க. நம்ம ஒரு விஷயத்த மட்டும் எப்பவுமே மறந்துடும். நல்லா இருக்கும் போது பெருசா நம்ம கண்டுக்கிறது இல்ல. கஷ்ட காலம் வரப்பதான் கடவுளை யாராச்சும் சொல்லியிருந்தா நான் செய்யாம போயிருப்பேன்ல, யாராச்சும் சொல்லியிருந்தா நாங்க போகாம போயிருப்பேன்ல, அந்த கஷ்டம் வந்ததுக்கு பின்னாடி தான் அதை உணரும். ஓகேங்களா? அதை தெளிவுபடுத்துறது தான் அந்த ஜோதிடம். ஜோதி அப்படிங்கிறது ஒளி. இருண்டு போன உங்க வாழ்க்கைக்கு வெளிச்சம் ஏத்தக்கூடிய விஷயம் தான் இந்த ஆன்மீகம். புரியுதுங்களா? புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் மாத்திக்கோங்க, வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அந்த வகையில பொதுவா மேஷ ராசிக்காரங்க அப்படின்னா யாருங்க?
கோபக்காரங்க, முரட்டுத்தனமான ஆளுங்கப்பா இப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. ஆகாதவங்க சொல்லலாம். இவங்களை பத்தி தெரிஞ்சவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க, பொதுவா மத்தவங்களுக்காக உழைத்து ஏமாறக்கூடியவங்க. ஆடு யாரை நம்புது? கசாப்பு கடைக்காரன் தான் நம்புது. இப்படி பொய்யையும் உண்மைன்னு நம்பி நிறைய பேர்ட்ட ஏமாந்து நிற்கக்கூடிய பாவப்பட்ட ராசி. செவ்வாயை அதிபதியாக கொண்டதுனால சில நேரங்களில் கோவப்படக்கூடிய ராசி. இவங்களுடைய செயல்பாடுகள்ல வேகம் இருக்கும், விவேகம் இருக்கும். நல்ல மனுஷங்க, சுயநலம் இல்லாதவங்க, அதாவது தன்னலம் கருதாமல் மற்றவங்களுக்கு உதவக்கூடியவங்க. அடடா, இந்த கலியுகத்துல இந்த மேஷ ராசிக்காரங்களாம் அன்ஃபிட்டு போலயே, இந்த மாதிரி குணம்லாம் இருந்தா எப்படிங்க வாழ முடியும்? உண்மைதாங்க. தெய்வமே நீ மட்டும் என்ன புரிஞ்சுக்கிட்டியோ அப்படின்னு இப்போ ஒரு சிலர்லாம் கமெண்ட் பண்ணுவீங்க. ஏன்னா மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் இப்ப ஏற்பட்ட குணநலன்கள் கொண்டவங்க தான். துரு துருன்னு இருப்பாங்க, படபடன்னு பேசுவாங்க, எதுலுமே இந்த உட்காந்துட்டு இருக்கிற வேலைலாம் கிடையாது. பிடிச்சா பிடிச்சிருக்கு, பிடிக்கலையா பிடிக்கல, வெளிப்படையா பேசக்கூடியவங்க. ஈஸியா நம்பிடுவாங்க, ஈஸியா ஏமாந்தும் போயிடுவாங்க. இதனால வெற்றிவேல் முருகனை துணை கொண்டாலும் எங்களுக்கு தோல்விகள் மட்டும் தொடர்ந்துகிட்டே இருக்கே, இதுக்கு ஏதாவது மாற்று மருந்து தான் சொல்லு ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறமா நீ வந்து இந்த பலனை சொல்லுவ. இப்படியும் ஒரு சிலர் யோசிப்பீங்க. சொல்லிட்டா போச்சு. முதல்ல நீங்க யாரு, இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல எந்த மாதிரி மாற்றங்களை நீங்க செஞ்சுக்கணும், அதே போல இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், இதை நீ எப்படி பயன்படுத்தணும், இல்லை எப்படி வந்துட்டு விட்டு விலகி நிக்கணும், இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அதோட நீங்க செய்ய வேண்டிய வழிபாட்டையும் தெரிஞ்சுக்கிட்டா மாற்றம் வரும், ஏற்றம் வரும். அட சும்மா வளவளன்னு பேசாதம்மா, சீக்கிரம் என்ன சொல்ல வரையோ சொல்லு. உடனே சொல்றேங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுல ஜூன் மாதம் அப்படிங்கிறது இப்ப மேஷ ராசிக்காரர்களுக்கு வரிய சனியாவே இருந்தாலும் சரி அசால்ட்டா தூக்க போறோம். ஜாக்பேட் யோகம் காத்துட்டு இருக்கு. அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மூன்று முக்கியமான பயிற்சி இருக்கு. எல்லாருக்கும் பயத்தை தரக்கூடிய சனி பயிற்சி, அதுதான் உங்களுக்கு வரிய சனியா ஸ்டார்ட் ஆகுது இல்லையா? இதோட சனி பகவானுடைய பார்வையில இருந்து நமக்கு பாதுகாப்பு தரக்கூடியவர் யாரு? தேவர்களுக்கெல்லாம் குருவாக இருக்கக்கூடிய குரு பகவான். அவருடைய பயிற்சி கட்டாயம் இவர்கிட்ட இருந்து நமக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்குது. இதோட ராகு கேது இவங்க யாரு? நிழல் கிரகம். இவங்க நல்லவங்களும் இல்ல, கெட்டவங்களும் இல்ல. இவங்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில குணாதிசயங்களும் இல்ல. இவங்க எந்த இடத்துல இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன் தரக்கூடியவங்க. சோ அந்த வகையில இவங்களால வரக்கூடிய பாதிப்பையும் அசால்ட்டா சமாளிச்சிடலாம். சோ இப்படி இருக்கக்கூடிய நேரத்துல மேஷ ராசிகாலுக்கு இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது, அதாவது லக்னத்துல சுக்கிர பகவான் உட்கார்ந்திருக்காரு. சோ இதை தொடர்ந்து தான் இந்த மாதமே ஸ்டார்ட் ஆகுது. அந்த வகையில செல்வ செழிப்போட வாழக்கூடிய காலமா தான் அந்த ஜூன் மாதம் உங்களுக்கு அமைய பெற்றிருக்கு.
என்னங்க எடுத்த உடனே யோகமா வேலை செய்யுதா? இப்போ கொஞ்சம் தெளிவா பார்க்கலாமா? மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், உங்க மூன்று பேருக்குமே இது பொருத்தமாகும், பார்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கான பலன்கள் எப்படி நாங்க சொல்றோம்னா, உங்க ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் இப்போ எங்கெங்க இருக்காங்க, அதாவது தனிப்பட்ட ஜாதகங்களே இது பொதுப்படியான மேஷ ராசிக்கான ஜாதகத்தை வச்சு சொல்றது. ராசியில சுக்கிரன், தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சூரிய பகவான், அவர் கூடவே புதன் பகவான் கூட்டணியில. சோ சூரியன் புதன் இவங்க ரெண்டு பேருமே தன வாக்கு குடும்பஸ்தானத்துல இருக்காங்க. அடுத்து தைரியஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான், அடுத்து சுகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவான், அவர் கூடவே உங்களுடைய அதிபதி செவ்வாய் பகவான். இதை தொடர்ந்து பஞ்சமஸ்தானத்துல பாம்பு கிரகமான கேது பகவான், லாபஸ்தானத்துல சனி பகவான், அவர் கூடவே ராகு பகவான். ஸோ ஒன்பது நவகிரகங்களும் இப்படி வலம் வரக்கூடிய நேரத்துல இந்த மாதத்துல கிரக மாற்றம்ங்கிறது வரக்கூடிய ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாறார். அடுத்தபடியே எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு உங்களுடைய அதிபதி செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்துல இருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறார். மூணாவது பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சூரிய பகவானும் தன வாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறார். ஸோ இந்த இடத்துல இருந்து ஃபர்ஸ்ட் புதன் பகவானும் ரெண்டாவதா சூரிய பகவானும் இடமாற்றம் ஆகிறாங்க. நான்காவதா இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் பகவான் தைரிய வீரியஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுறார். அடுத்ததா கடைசியா இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு இந்த மாதத்துல சுக்கிர பகவான் உடைய ராசியில இருந்து தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறப்போறார். ஸோ இப்போ கிரக நிலையோட அமைப்பை பார்த்தாச்சு, இந்த மாதத்துல நிகழக்கூடிய ஐந்து கிரக மாற்றத்தையும் பார்த்தாச்சு. சரிங்களா? ஸோ இதனால எந்த ஒரு காரியத்தையும் எப்படி முடிக்கணும்னு தெரிஞ்சிருக்கக்கூடிய, மனசுக்குள்ளேயே திட்டம் போட்டு ரகசியமா அதை ஃபாலோ பண்ணி காரியம் சாதிக்கும் திறமை பெற்ற மேஷ ராசிக்கு ஜாக்பட்னு சொன்ன இல்லையா, மொத்த விஷயம் என்ன தெரியுமா? பணவரத்து அதிகமாகி இந்த மாதம் பொருளாதார நிலை ஓங்கி நிற்க போகுது. இதோட உங்களுடைய முயற்சிகள் கூட சாதகமான பலனை கொடுக்கும். முயற்சினா என்ன? நடக்குமோ நடக்காதோ செஞ்சுதான் பார்ப்போமே அப்படின்னு. அப்படி நீங்க செய்யக்கூடிய காரியங்கள், அதாவது தொட்டதெல்லாமே விளங்கக்கூடிய காலம்னு சொல்லலாம். அதே போல சுதந்திர எண்ணம் உண்டாகும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்க மனசுக்கு நிறைவை ஏற்படுத்தும். தொழில்ல வியாபாரத்துல ஈடுபட்டிருக்கவங்களுக்கு, பெண்களோ ஆண்களோங்க எல்லாருக்கும் பொருத்தமாகும். இது வந்து நான் ஆண்க நான் பெண்க அப்படின்னு மாத்திலாம் பாத்துறாதீங்க. உங்களுடைய வியாபாரம் தொடர்பா பயணம் போயிட்டு வருவீங்க. போட்டிகள் விலகுது. உங்களுடைய வாடிக்கையாளருடைய கருத்துக்கு மாற்று கருத்து சொல்லாம அனுசரிச்சு நடந்துக்கோங்க, நன்மைகள் அதிகமாகும். அதே போல உத்தியோக பணிகள் இருக்கீங்க, இதே போல தனியார் துறை, அரசாங்கத்துறை, ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் சரி முன்னேற்றம் உண்டாகுது. பணவரவு திருப்தியை கொடுக்குது. அதே போல மேலிடம் உங்ககிட்ட நல்ல அணுகுமுறையை நீட்டிக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். வீட்டுல சுபகாரியங்கள் நடக்கும். உடல் ஆரோக்கியம் பெறுது. இதெல்லாம் இருக்கட்டுமா, ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் சொன்னேன்ல, உசுரே போனாலும் ஒரு விஷயத்த மட்டும் செஞ்சிடாத அப்படின்னு சொன்னல, என்னது டக்குன்னு சொல்லு பார்க்கலாம், அதை நான் குறிச்சே வச்சுக்கிறேன். அது மேஷ ராசிக்காரங்க மனசுல பட்டதை படபடான்னு பேசக்கூடியவங்க தான். ஆனா இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் வார்த்தைகள்ல நிதானத்தை கடைபிடிக்கணும். இது உங்களால முடியாத விஷயம்தான். அதுதான் சொன்னா எழுதி கூட வச்சுக்கோங்க. ஒருத்தங்க பேசுறாங்களா அவங்கள பேச விட்டு அவங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பதில் கொடுக்க பாருங்க. அவங்க பேசிட்டே இருப்பாங்க, டக்குன்னு வந்துட்டு இல்ல இல்ல இப்படி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய தரப்பை சொல்ல வந்தோம்னா அது தேவையில்லாத வாக்குவாதம் மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ உசுரே போனாலும் இந்த விஷயத்தை மட்டும் செஞ்சிடாதீங்க, மற்றபடி எல்லாமே சிறப்பா இருக்கும். ஸோ அடுத்ததான் வாழ்க்கை துணையுடைய நலன்ல அக்கறை காட்ட போறீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் பணவரத்து அதிகமாகி உங்களுடைய பொருளாதாரமே ஓங்கி உயர போகுது. முயற்சிகளுமே உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். சின்ன சின்ன விஷயங்களை கூட கவனமா செய்ய போறீங்க. இதோட கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு அமையும். நீண்ட நாட்களாக நீங்க செய்ய நினைத்த ஒரு காரியத்தை செய்து முடிப்பீங்க. உங்களுக்கான மதிப்பு மரியாதை கூடுது. இது கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்ல, மதிப்பு மரியாதை கூடுறதுங்கிறது எல்லாருக்குமே பொருத்தமாகும். அதே போல அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு வீண் மனஸ்தாபம் ஏற்பட்டு நீங்கும். ஸோ யாரு வந்துட்டு வார்த்தைகளை நிதானத்தை கடைபிடிக்கிறீங்களோ இல்லையோ, இந்த அரசியல் துறையில இருக்கிறவங்க கட்டாயம் யோசிச்சு பேசணும். அது எதிர்த்தரப்பு பேசுறோம் இல்ல நம்மளுடைய கட்சி சார்பாகவே யார்கிட்டயோ பேசுறோம் அப்படின்னா கூட என்ன பேசுறோம் ஏது பேசுறோம் ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுட்டு கூட ஒண்ணுக்கு ரெண்டு முறை பார்த்து யோசிச்சுக்கோங்க. மத்தவங்க கிட்ட கொடுத்து கூட உங்களுடைய நலம் விரும்பிகள்கிட்ட கொடுத்து இது பேசினா கரெக்டா வருமானம் கூட பார்த்துக்கோங்க. அதே போல எதை பேசுறதுக்கு முன்னாடியும் அந்த பேச்சுக்கு தகுந்த மாதிரி டேட்டாஸை கலெக்ட் பண்ணிக்கோங்க. நீங்க உண்மையா இருக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் தான் பேசணும் முடிஞ்ச அளவுக்கு, சரிங்களா? அரசியல் இருந்துட்டு இதெல்லாம் பேசாம இருக்க முடியுமாமா அப்படின்லாம் சொல்லாதீங்க. பேசலாம், தப்பு கிடையாது. ஆனா ஓரளவுக்காவது உண்மையை பேசி பாருங்க. ஆஹா அப்படிலாம் நாங்க வந்துட்டு மேஷ ராசிக்கெல்லாம் போய் பேசுறோம் அப்படின்னாக்கா அப்படி சொல்லிங்க. அரசியல் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன், யாரா இருந்தாலும் சரி பேசுறீங்களா வார்த்தைய இனிமையா பயன்படுத்த பாரு. அடுத்த உன் நண்பர்கள்கிட்ட உறவுங்கிறது சிறப்பா இருக்குன்னா விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வாழ்க்கையில முன்னேற அக்கறை காட்டுவீங்க. மனசுல துணிவு அதிகமாகுது. பணவரவுங்கிறது நீ எதிர்பார்த்தபடியே திருப்திகரமா இருக்கும். அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சக மாணவருடைய கருத்துக்கு மாற்று கருத்துக்களை கூறாம அனுசரிச்சு நடந்துக்கோங்க. சுமூகமான சூழ்நிலை ஏற்படுத்திக்கோங்க. கல்வியில முன்னேற்றம் உண்டு. இப்போ இதுல இருந்து மேஷ ராசி புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? சின்னவங்களோ பெரியவங்களோ நீங்க என்ன வேலை வேணா செய்யுங்க, இல்ல வீட்டுல கூட இருங்க, ஒரு ரூபாய் சம்பாதிங்க, இல்ல ஒரு கோடி ரூபாய் சம்பாதிங்க, எந்த துறைகள்ல இருந்தாலும் என்ன வேலை செஞ்சாலும் திரும்ப சொல்றேன், எல்லாரையும் அனுசரிச்சு நடந்துக்கோங்க. எல்லாத்துலயுமே விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. விட்டு கொடுத்தவன் கெட்டு போறதில்ல, பொறுமையா இருந்தவன் இந்த உலகத்தையே வெல்ல முடியும். இதுதான் உங்களுக்கான தாரக மந்திரம், சரிங்களா? இதை மட்டும் ஃபாலோ பண்ணு. ஜூன் மாதம் மாதிரி இந்த வருஷத்துல ஒரு சிறப்பான மாதத்தை நீங்க பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி தொடரும். இப்ப தனித்தனியா சொல்றேங்க. பொருளாதாரம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, பொதுவா காசு பணம் நல்லா வரும், பணத்துக்கு குறைவே இருக்காது. இப்போ ஒருத்தங்களுக்கு பணவரவு நல்லா இருக்கணும்னா அவங்களுடைய ஜாதகத்துல தனஸ்தானமும் சரி, தனக்காரகன்னு சொல்லக்கூடிய குரு பகவானும் சரி நல்லா இருக்கணும். சோ அந்த வகையில உங்களுக்கு தனஸ்தானத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். சோ தற்போது சுக்கிர பகவான் ராசியில அமர்ந்து மாதத்தையே தொடங்குவதனால மாதம் முழுவதுமே நல்ல பணவரவு அதிகரிக்கும். பொருளாதார ரீதியா நல்ல வலுவா முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. ஏன்னா சுக்கிர பகவானை பொறுத்தவரைக்கும் ராசியில அமர்ந்திருக்கிறாரு. ஐந்தாம் இடமான சூரியன் முதல் பதினைந்து நாட்களுக்கு ராசியில தனஸ்தானத்துல இருக்கிறதுனால நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்க போகுது. அதே போல குடும்பத்தை நடத்துவதற்கு, தொழிலை நடத்துவதற்கு இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்குது. பண வசதிகள் எல்லாமே கிடைக்குது. அடுத்து விரயசனி, பன்னெண்டாம் இடத்துல விரயசனி, ஏழரை சனி தொடங்கி உள்ள இந்த நேரத்துல சனி பகவான் விரயமாக இருக்கிறதுனால இந்த மாதத்துல வேலையில மாற்றம் உண்டாகும். உடனே பயப்பட வேணாம், என்னடா அது வேலை மாறுறோமே அப்படின்ட்டு. அசால்ட்டா அது உங்களுக்கு சாதகமா தான் அமையும். பயப்படவே தேவையில்ல. நல்ல வேலை, நல்ல முன்னேற்றம் உண்டாகும். அதாவது வரக்கூடிய மாற்றங்கள் எல்லாமே வளர்ச்சியையும் கொடுக்கும், முன்னேற்றத்தையும் கொடுக்கும். புதிய தொழில் ஆரம்பித்து முன்னேறக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகுது. அடுத்து திருமண யோகம். ஏழாம் இடம் அப்படிங்கிறது திருமணத்தை குறிக்கூடிய ஸ்தானம். மேஷ ராசிகளுக்கு ஏழாம் இடத்துக்கான அதிபதி சுக்கிரன். சோ சுக்கிரனுடைய அருளாசினால திருமண யோகம் கூடி வருது. பெண்களுக்கெல்லாம் மனசுக்கு பிடிச்ச மாதிரி மணமகன் அமைவாரு. அப்ப ஆண்களுக்கு அமையாதனாக்கா உங்களுக்கு தாங்க. அதாவது ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஜூன் மாதத்துல முதல் ஏழு நாட்கள் நீச்சமா இருக்காரு. எட்டாம் தேதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு போறாரு. அது எட்டாம் தேதிக்கு மேல திருமணம் சம்பந்தப்பட்ட எந்த காரியம் வந்தாலும் சரி நல்ல வரன் அமையும். நல்ல கணவர் அமைவாரு, நல்ல மனைவி அமைவாங்க. அருமையான வாழ்க்கை துணை கிடைக்கும். ஆண்களை பொறுத்த வரைக்கும் யோகம் நிறைந்த மனைவி அமைவாங்க. காதல் உறவுகள்லாம் வளரக்கூடிய நேரங்க இது. அடுத்து மாணவர்கள், பள்ளி செல்லும் மாணவர்களுக்கு அருமையான மாதமா இருக்க போகுது. சூரியன் குரு பகவான் நல்ல நிலையில இருக்கிறதுனால மாணவர்களுக்கு ஆசிரியருடைய உதவிகள் கிடைக்கும். குறிப்பா பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு இந்த மாணவர்களுக்கு நான்காம் இடத்துல இருந்த செவ்வாய் ஐந்தாம் இடத்துக்கு போன பிறகு நல்ல உயர்கல்வி விரும்பிய துறைகள்ல கிடைக்கும். அதே மாதிரி நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய, நீங்க படிக்கக்கூடிய துறைகளுமே நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய, அதாவது எதிர்காலத்துக்கு அதீத பலன்களை தரக்கூடிய துறைகளாகவே அமையும். ஒட்டுமொத்தமா மேஷ ராசிக்கு வீடு, நிலம், வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய மாதமாவும் இருக்கு. அதே போல மூத்தவர்களுடைய ஆசீர்வாதத்தால வாழ்க்கையில நல்லது நடக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும். அலுவலகத்துல உங்க திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கும். அட சூப்பர்மா, கேட்கவே நல்லா இருக்கு. அப்போ ஜூன் மாதம் எங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்ற. ஆமாங்க. இப்போ இது வரைக்கும் பார்த்தது ஜூன் மாத மேஷ ராசிக்கு பொது பலன். இப்போ மேஷ ராசியில கூட ஒவ்வொரு நட்சத்திரக்குமே இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்க போகுது? முதல்ல அஸ்வினி நட்சத்திரம். நடக்கிறது எல்லாமே நன்மைக்கேன்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம்ங்கிறது நன்மையே தரக்கூடிய மாதம்.
ஏன்னா பூர்வ புண்ணியஸ்தானத்துல கேது சஞ்சரிக்கிறார். குடும்பத்துல பிரச்சனை, பிள்ளைகளால கவலை, இந்த நிலையில மாற்றம் வருது. லாபஸ்தானத்துல கர்மகாரகன்னு சொல்லக்கூடிய சனியும் யோகக்காரனான ராகுவும் சஞ்சரிக்கிறதுனால தொழில் உத்தியோகத்துல ஏற்படுத்த தடைகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். மனசுல இருந்த குழப்பங்கள் விலகுது. மூடி கிடந்த தொழில் கூட மறுபடியும் இயங்க ஆரம்பிக்கும். வியாபாரத்துல எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வெளியூர் பயணத்தால லாபம் ஏற்படும். மாணவர்களுக்கு படிப்புல முன்னேற்றம் உண்டாகுது. தேர்வுல எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம். குரு பகவானுடைய பார்வையினால திருமண வயதுல இருக்கிற நல்ல வரன், சொந்த வீடு வாங்குவதற்கான வெற்றி உண்டு. வர வேண்டிய பணம் கைக்கு வரும். அரசு வழியில உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு முடிவு வருது. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். உங்களுடைய செயல்பாடுகளை தெளிவு இருக்கும். விவசாயிகளை பொறுத்தவரைக்கும் முன்னேற்றம் இருக்க போகுது. இது ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, ஆண்களோ பெண்களோ கூலி வேலையை செய்தாலும் சரி, நெருக்கடிகள் விலகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் ஜூன் மாதம் எட்டு ஒன்பது இந்த இரண்டு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாள்னு பார்த்தோம்னா ஜூன் மாதம் ஏழாம் தேதி. அந்த ஒரு நாள் எந்த ஒரு நல்ல காரியமா இருந்தாலும் சரி குறிப்பிட்டு நீங்க தொடங்கிக்கலாம், நல்லதே நடக்கும். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகுது. அடுத்து பரணி நட்சத்திரம். வாழ்க்கையில எப்பவுமே முன்னேறணுங்கிற நோக்கத்தோட நடை போடக்கூடிய உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் அதிர்ஷ்டகரமான மாதம்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய நட்சத்திரநாதன் சுக்கிரனுடைய சஞ்சாரங்கிறது மாதம் முழுவதுமே சாதகமா இருக்கிறதுனால உங்ககிட்ட ஒரு தெளிவு இருக்கும். குடும்பத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை உண்டாகுது. பொன் பொருள் செய்து சொந்த வீடு வாகனம் வாங்கக்கூடிய கனவுகள் நனவாகுது. வியாபாரிகள் எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகுது. தொழிலை விரிவு செய்வதற்காக வங்கியில நீங்க கேட்ட பணம் கிடைக்கும். திருமண வயதுல இருக்கவங்களுக்கு நல்ல வராமையும் சேமிப்பு உயரும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேதுவால குடும்ப சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். எதையுமே பேசி தீர்க்க பாருங்க. குழந்தைகள் மீது அக்கறை எடுப்பீங்க. அவர்களுடைய எதிர்காலம் குறித்து சிந்தனைகள் மேலோங்குது. வீண் பிரச்சனை சந்தித்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய சாமர்த்தியம் உருவாகுது. லாப குருவால வியாபாரத்துல உடைய கவனம் அதிகமாகுது. தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்கறவங்களுக்கு வெளிநாட்டுக்கு வேலைக்கு முயற்சி பண்ணினாக்க நல்ல வேலை அமையும். இதுவே அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த முன்னேற்றம் இருக்கும். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். மாணவர்களுக்கு தேர்வு முடிவு சாதகமா இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு கிடைக்கும். தொண்டர்கள் பலம் கூடுது. அடுத்தா உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் ஜூன் மாதம் பத்து மற்றும் பதினொன்று இந்த இரண்டு நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் ஆறு ஒன்பது இந்த இரண்டு நாட்களை உங்களுடைய தேவைக்கு உங்களுடைய நல்ல காரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் துர்க்கை வழிபாடு, துன்பங்கள் விலகும், நன்மைகள் உண்டாகும். அடுத்து கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். எடுத்த வேலையை முடிக்கிறதுல நம்ம தான் முதல்ல இருக்கணும். இது நினைக்கிறது தான் உங்களுடைய குணம். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம்ங்கிறது யோகமான மாதம், நன்மையான மாதம். குடும்பஸ்தானத்துல சூரியன் சஞ்சரிக்கிறார். வார்த்தைகள்ல கவனமா இருந்துக்கோங்க. வரவு செலவுல எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. மத்தபடி நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்கும்.
ஏன்னா இந்த நேரத்துல ராசிநாதனோட சஞ்சாரம் நான்காம் இடமான சுகஸ்தானத்துல ஜூன் எட்டாம் தேதி வரைக்கும் அமர்வதனால, அவர் நீச்சமாகி இருக்கிறதுனால பெரிய அளவுல உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாமல் போகும். உடல்நிலையில தெளிவு இருக்கும், எதிர்பார்ப்பு பூர்த்தியாகுது. அதன் பிறகு ஐந்தாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேதுவுடன் இணைவதனால குடும்பத்துல கூடிய குழப்பங்கள் விலகுது. பிள்ளைகள் மீது அக்கறை செலுத்த வேண்டிய காலம் இது. பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கொடுக்கல் வாங்கல் எந்த நெருக்கடிகள் எல்லாமே மாறுது. அதற்கேற்ற வருமானம் வருது. வாங்க நினைச்ச இடத்த கூட வாங்குவீங்க. சில வந்து புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க. தொழில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகுது. முன்னேற்றமான நிலை உண்டாகுது. சிறு வியாபாரிகள் கூட எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பங்கு வர்த்தகத்தில் லாபம் உண்டாகுது. பூர்வ புண்ணிய ஸ்தான அதிபதி குடும்பஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றது குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்க முடியும். மாணவர்களுக்கு கல்லூரி கனவு நனவாகுது. ஆன்லைன் வர்த்தகம் லாபத்தை கொடுக்கும். கலைஞர்களுக்கு அரசியல்வாதிகளுக்கு உங்க நிலையில உயர்வு இருக்கு. உங்களை பொறுத்தவரைக்கும் சந்திராஷ்டமம் ஜூன் மாதம் பதினொன்று. இந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னாக்கா ஜூன் ஒன்னு, ஒன்பது, பத்து. இது வந்து உங்க சுபகாரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க, நல்லதே நடக்கும். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் ஆனதினமும் சூரிய பகவானை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் கூடும். இதோட நீங்க பொதுவா செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடு, செவ்வாய்க்கிழமைகள் தோறும் முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி அவருடைய பெயர்ல அர்ச்சனை செய்து வணங்கி வர எதிர்ப்புகள் விலகும், எல்லா விதங்களுமே நன்மைகள் உண்டாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் திங்கள், புதன், வெள்ளி. இதுவே சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய தினங்கள்னு பார்த்தோம்னாக்க பத்து, பதினொன்று. இது வந்து பொதுவான மேஷ ராசிக்கு ஓகேங்களா. இந்த இரண்டு நாட்கள் ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள்னு பார்த்தோம்னாக்க ஜூன் மாதத்துல இருபத்தி ஒண்ணு, இருபத்தி இரண்டு. இது பொதுவாங்க. ஸோ இந்த நாட்களையுமே உங்க சுபகாரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்தலாம். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த ஒட்டுமொத்த பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே மேஷத்திற்கு ஜூன் மாதம் அப்படிங்கிறது எதிர்பாராத விதங்கள்ல அதிர்ஷ்டத்தையும் ஆதரவையும் தரக்கூடிய நாளதான் அமைப்பெற்றிருக்கு. ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்தி வாழ்க்கையை மாத்திக்கோங்க. அதாவது உங்களை அள வைக்கும் கவலைகள் ஆயிரம் இருந்தாலும், எந்த நிலை வந்தாலும் சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. வந்த துன்பம் வந்த தடம் தெரியாமல் மறைந்து போகும். ஓம் நமக் சிவாய.